ஒரு பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் எப்படி வந்து ஒரு பாசிச போக்கில் போகுது, நாடாளுமன்ற ஜனநாயகத்தை கூட அவங்க கொஞ்சம் கூட கவலையே படாமல் இருக்கிறாங்க என்று தான் நம்ம பார்க்க வேண்டும். நாடாளுமன்றத்தை கூட பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியாத ஒரு மோடி அரசாங்கம் இந்திய நாட்டையே நாங்கள் தான் பாதுகாப்போம்னு சொல்கிறது எதை வச்சு அவங்க சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. எப்படி நீங்கள் இந்திய நாட்டை பாதுகாக்க போகிறீங்க? அது மட்டும் இல்லை, அரசே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பல நீர்நிலைகளில் வந்து கட்டிடங்களை கட்டுறது, பல நீர்நிலைகள் வந்து இந்த குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்குறது, காலியாக இருக்கிற இடம்னு சொல்லிட்டு நீர்நிலையும் அதை ஒட்டிய பிரதேசம் போய் கட்டினா அப்புறம் நாளைக்கு அங்கே நீர்நிலை எப்படி சேரும், எப்படி நீர் வடியும்? நேற்றைய தினம் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் இரண்டு இளைஞர்கள் உள்ளே நுழைஞ்சு அந்த வண்ண புகை வீசின அந்த பிரச்சனை சம்பந்தமாக நாடாளுமன்றத்தில் இதை பற்றி விவாதிக்கணும், உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா வந்து இதன் மீது அறிக்கை கொடுக்கணும் என்று ஒரு நியாயமான கோரிக்கைகளை தான் நாடாளுமன்றத்தில் இருக்கிற எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வலியுறுத்தினாங்க. ஏன்னா எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, நாடாளுமன்றத்துக்குள்ளே வந்து இப்படி வந்திருக்கிறது ஒரு நாட்டினுடைய நாடாளுமன்ற பாதுகாப்புக்கே ஆபத்தானதாக இருக்குன்னுலாம் சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு சீரியஸான பிரச்சனையின் மீது விவாதமே பண்ணக்கூடாது. அதுக்கு பொறுப்பாக இருக்கிற உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா வந்து நாடாளுமன்றத்தில் வந்து அதன் மீது அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்கிற அந்த நியாயமான கோரிக்கை கூட ஏற்றுக்கொள்ளாமல் தான் ஏற்கனவே 14 எம்பிக்களை 15 பேரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. அப்புறம் ஒருத்தர் வந்து டெல்லியிலேயே இல்லை, அவர் டெல்லியிலேயே இருக்காரா இல்லையான்னு பார்க்காதவங்க கூட அவரை சஸ்பெண்ட் பண்ணி அப்புறம் வந்து அவரை வாபஸ் வாங்குறாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த சஸ்பென்ஷன் நடவடிக்கைலாம் இருக்குங்கிறத நம்மால் வந்து புரிஞ்சிக்க முடியும். ஒரே நேரத்தில் வரலாற்றிலேயே இதுக்கு முன்னாடி எப்போதுமே நடந்தது கிடையாது, 74 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறதுங்கிறது ஒரு பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் எப்படி வந்து ஒரு பாசிச போக்கில் போகுது, நாடாளுமன்ற ஜனநாயகத்தை கூட அவங்க கொஞ்சம் கூட கவலையே படாமல் இருக்கிறாங்க என்று தான் நம்ம பார்க்க வேண்டும். நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, நாடாளுமன்றத்தை கூட பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியாத ஒரு மோடி அரசாங்கம் இந்திய நாட்டையே நாங்கள் தான் பாதுகாப்போம்னு சொல்கிறது எதை வச்சு அவங்க சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. எப்படி நீங்கள் இந்திய நாட்டை பாதுகாக்க போகிறீங்க? இவ்வளவு எம்பிக்கள் வந்து நியாயமான கோரிக்கை கேட்குற அதை கூட அவங்களால ஏற்க முடியல. ஏன் ஏற்க முடியல? அதை பற்றி விவாதிச்சா என்ன, இப்போ சம்பவம் நடந்ததை பற்றி என்ன நடந்ததுன்னு விவாதிக்கிறதுனால என்ன ஆபத்து வந்துட போகுது? உள்துறை அமைச்சர் ஏன் வந்து அதன் மீது ஒரு அறிக்கை கொடுக்க மறுக்கிறாரு? ஸோ இதெல்லாம் என்னென்னா தங்களுடைய பலவீனத்தை மூடி வந்து வெளி பகிரங்கமாக ஒத்துக்கிற மாதிரி நிலைமை வந்துருங்கிற காரணத்தினால தான் கேள்வி கேட்கிற எதிர்க்கட்சி உறுப்பினர்களாக சகட்டு மேனிக்கு நீக்கம் பண்ணுறதுங்கிற நிலைமை என்பது வருது. ஒருவேளை இன்றைக்கி மீதம் இருக்கிறவங்களையும் இன்றைக்கி கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களையும் நீக்கம் பண்ணிவிட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுக்குழு மாதிரி பாராளுமன்றத்தை மாட்டி நடத்துவதற்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. என்றைக்குமே வரலாற்றில் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் இயற்கை இடர்பாடுகள் பாதிப்பு என்பது ஏற்படுது.
ஏற்கனவே சென்னையில் ஒரு நாள் பெஞ்ச மழையே 46 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சு 47 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு மழை பெஞ்சு பெரிய சேதம் ஏற்பட்டு, நல்ல வேளை அரசாங்கத்தினுடைய துரித நடவடிக்கையின் காரணமாக ரெண்டாவது நாளே வெள்ளம் வடிஞ்சு ஒரு சுமூக இயல்பு நிலைக்கு மக்கள் திரும்புகிறாங்க. அந்த மக்களுக்கு உடனடியாக நிவாரணம், மின்சாரம் இல்லை, பெரிய பாதிப்பு என்பது ஏற்பட்டது. எல்லா இடங்களையும் தண்ணி பூந்திருந்தது, மின்சாரம் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொலைத்தொடர்பு இதே மொத்தமாக முடங்கி போச்சு, யாரும் யாரோடையும் பேச முடியாதுங்கிற ஒரு மோசமான நிலைமை. வெளிமாநிலத்தில் சென்னைக்கு இருக்கிறவங்களோட வெளியில் இருக்கிறவங்க யாரும் கான்டாக்ட் பண்ண முடியல, அவங்களுக்கெல்லாம் ஒரே பதட்டம், என்ன தொடர்பே கொள்ள முடியலையே, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு பதற்றத்தில் தான் மக்கள் வந்து ஒரு 2 நாட்கள் இருந்தாங்க. அரசு வந்து ஓரளவுக்கு வேகமாக நடவடிக்கை எடுத்து அதை வந்து ஒரு சுமூக இயல்பு நிலைமைக்கு திரும்பி இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிரிட்டிஷ் அரசாங்கம் கூட அதுலேருந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு அரசுமே இந்த மாதிரி அடிப்படை கட்டமைப்புகளை பாதுகாப்பதில் கவனம் செலுத்துவதுங்கிறத நம்ம தவறிட்டோம். நீர்நிலைகளை பாதுகாக்கலை, வடிகால் வாய்க்கால்களை பராமரிக்கலை, நீர்நிலைகளை தூர்வாரி அதெல்லாம் பராமரிச்சிருந்தாலே இதில் பெய்யக்கூடிய பாதி மழையை சேகரிக்க முடியும். ஆனால் எல்லா நீர்நிலைகளுமே இப்போ வந்து ஏற்கனவே இருக்கிற அதனுடைய கொள்ளளவில் 4ல் 1 பங்கு தான் இப்போ கொள்ளளவு இருக்குது. அப்போ தண்ணி வெளியே தான் வருது. அப்போ வெளியில் வரக்கூடிய இடத்துல எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை. எல்லா இடங்களையும் விளைநிலங்கள்லாம் கூட வீடுகளாக மாற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அரசே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பல நீர்நிலைகளில் வந்து கட்டிடங்களை கட்டுறது, பல நீர்நிலைகள் வந்து இந்த குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்குறது, வேறு இடத்த கையகப்படுத்தி குடியிருப்புகளை கட்டுறதுக்கு பதிலாக காலியாக இருக்கிற இடம்னு சொல்லிட்டு நீர்நிலையும் அதை ஒட்டிய பிரதேசம் போய் கட்டினா அப்புறம் நாளைக்கு அங்கே நீர்நிலை எப்படி நீர் வடியும்? எனவே இது ஒரு சமூக நெருக்கடி, சமூக பிரச்சனையை உருவாக்குது. இது ஒரு இந்த முறையில் இருந்தாவது மக்களும் அனுபவங்களை பெற்றுக்கொள்ளணும், அரசாங்கமும் அனுபவங்களை பெற்றுக்கொண்டு ஒரு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நான் கேட்டுக்க விரும்புகிறேன். ஸோ இதில் எல்லாமே வந்து ஒரு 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 நீண்ட காலமாகவே நம்ம வந்து இயற்கை அந்த வளங்களை பாதுகாப்பது, நீர்நிலைகளை பாதுகாப்பது, முறையான வடிகால் பராமரிப்புங்கிற பிரச்சனையை ரொம்ப நாளைக்கு ஒரு 100 ஆண்டுகளுக்கு மேலே நம்ம வந்து கிடப்பில் போட்டோம். அது பூரா இப்போ சேர்ந்து நமக்கு அனுபவிக்க வருது. என்ன இன்றைக்கி திண்டுக்கல், நேற்று சென்னை வந்தது, இன்றைக்கி வந்து திருநெல்வேலி தூத்துக்குடியும் மிதந்துக்கிட்டு இருக்குது, நாளைக்கு இன்னும் 2 மாவட்டம் மிதக்கும். இப்படியே போனால் என்ன வருது? அதனால் ஏதோ மழை பெஞ்சுது, வெள்ளம் வந்தது, 4 நாள் மிதந்தது, அதோடு போயிடுச்சுன்னு பார்க்காம ஒரு நிரந்தரமான மாற்று ஏற்பாடுகளுக்கு அரசு வந்து யோசிக்கணுங்கிறது தான் என்னுடைய. நிச்சயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை நாங்களும் யோசிச்சிருக்கிறோம். இப்போ நாளை 23ஆம் தேதி கூட சென்னையில் சில நிபுணர்களுடைய கூட்டத்தை நாங்கள் நடத்த போகிறோம். அதில் சென்னைக்கு ஒரு மாற்று இது என்ன செய்யலாம் என்பதை பற்றி ஒரு கான்கிரீட்டாக ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், நீர்நிலை இதில் இருக்கிறவங்க, ஏற்கனவே இருக்கிற பொதுப்பணித்துறையில் இருக்கிற வேலையாற்றிய பல இவங்கெல்லாம் கொண்ட ஒரு கூட்டம் போட்டிருக்கோம். ஸோ நம்ம மட்டும் ஏதோ அரசியல் கட்சிங்கிற மாதிரி நமக்கு வந்து சொன்னது மட்டும் இல்லை, நிபுணர்களுடைய ஆலோசனைகளோடு அந்த இதை உருவாக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அதை நடத்தி நாங்கள் அரசுகிட்ட கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். அது மாதிரி நிச்சயமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி நம்ம வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்ம வந்து கொடுக்கலாம்னு தான் நம்ம யோசிச்சுக்கிறோம். எங்களை பொறுத்தவரை நிச்சயமாக இதை வந்து வந்தது போனது அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியாது. அரசு இதில் உரிய அக்கறையோடு செயல்படணும். ரெண்டாவது, இதுக்கான ஒரு கட்டமைப்பு வசதிகளை பெருக்கணும்னா மத்திய அரசுடைய பங்களிப்பும் தேவைப்படுது. இப்போ சென்னையில் சுற்றி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட நீர்நிலைகளை பூரா ஆழப்படுத்தி அதனுடைய கொள்ளளவை அதிகப்படுத்தி கரைகளை பயன்படுத்தணும்னா சில ஆயிரம் கோடி ரூபா அதுக்கு செலவாகும். அதே மாதிரி இந்திய தமிழ்நாடு பூரா இருக்கிற 30,000க்கு மேற்பட்ட ஏரிகளை வந்து தூர்வாரி ஆழப்படுத்தி கரைகளை பலப்படுத்தி இது வந்து ஒரு நேஷனல் ப்ராஜெக்டாக நடத்தணும். ஒரு மாநில அரசு மட்டுமே செய்ய முடியாது. மத்திய அரசு இதுக்கான எங்கேயோ இருக்கிற பெரிய பெரிய முதலாளிகளுக்கு கார்பரேட் 12-16 லட்சம் கோடியை கடனை தள்ளுபடி பண்ணுறவங்க ஏன் நீங்கள் இதுக்கு கொடுக்கக்கூடாது? 16 லட்சம் கோடி யார் வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறீங்க? இப்போ இதுக்கு சில லட்சம் கோடிகளை உருவாக்கினா நிரந்தரமாக மக்களுக்கு ஒரு நல்ல, அதாவது வெள்ள காலத்திலேயும் பாதிப்பு இருக்காது, கோடை காலத்திலேயும் தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது. இல்லை, ஏன் மத்திய அரசு இதெல்லாம் செய்ய மாட்டேங்குது? அப்புறம் நேஷனல் தேசிய இயற்கை இடர்பாடு முகமைன்னு எதுக்கு ஒன்று வச்சுருக்கீங்க? அதனுடைய பர்பஸ் என்ன? வெள்ளம் வந்தால் வந்து போட்டில் வந்து 2 பேரும் தூக்கிட்டு போகிறது தான் தேசிய பேரிடர் முகமையினுடைய பணி அது. எனவே இதில் மத்திய அரசுக்கு பெரிய பங்களிப்பு இருக்குது, பங்கு இருக்குது. ரைட், ஓகேங்க, நன்றிங்க.